திருச்சி தொகுதி அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக எம்ஜிஆர் வேடமிட்டு சிறுவன் இரட்டை இலைக்கு வாக்களிக்க கோரியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் கருப்பையா தொகுதி முழுவதும் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். நேற்று திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட திருவானைக்காவல் பகுதிகளில் முன்னாள் அரசு கொறடா மனோகரன் உள்ளிட்டோருடன் இணைந்து கருப்பையா வாக்கு சேகரித்தார். அப்போது அவருடைய அண்ணன் மகன் சித்தார்த் எம்ஜிஆர் வேடம் அணிந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். எம்ஜிஆர் வேடமிட்டு அவர் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள், என்னுடைய சித்தப்பாவிற்கு வாக்களியுங்கள் என்று கூறி பிரச்சாரம் செய்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
ரெட்டலைக்கு போடுங்க ஓட்டு. போடுங்க ஓட்டு. ரெட்டலையா பார்த்து போடுங்க ஓட்டு. எங்க சித்தப்பாவுக்கு எல்லாரும் ஓட்டு போட வந்துருங்க ரெட்டலைக்கு. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIB பண்ணுங்க.